கங்குவா படத்துல மியூசிக் தாங்க மொத்த பிரச்சனை. கதையை கேட்கவும் முடியல, வசனங்களை கூர்ந்து கவனிக்க முடியல. மியூசிக்கோட சவுண்டு தான் கங்குவா படத்தின் மொத்த விஷயத்தையும் கேவலப்படுத்திருக்கு. இந்த மாதிரி படங்களுக்கு டிஎஸ்பி, அதாவது தேவிஸ்ரீ பிரசாத்தை நம்ம இந்த மியூசிக்கு எடுத்திருக்கவே கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவருடைய மியூசிக்கு தான் படத்துடைய மொத்த கெரியரையும் இல்லாம ஆக்குறதுக்கே முழுக்க முழுக்க அந்த மியூசிக்கு தான்.
கங்குவா திரைப்படத்துக்கு பிறகு சூர்யாவின் நிலைமை என்ன? சூர்யா இன்னைக்கு எப்படி இருக்கிறாரு? ஜோதிகாவின் சமூக வலைதளங்களில் அவருடைய வார்த்தைகள் பெரிய பேசப்பட்டு வருகிறது. அதற்கான எதிர்ப்புகளும் தெரிவிக்கிறார்கள், அதற்கு பாசிட்டிவான விஷயங்களும் தெரிவிக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் போய்கொண்டிருக்கும் போது சூர்யாவின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று நமக்கு பார்க்கும். அப்போதுதான் அன்றைக்கு அந்த நேரத்தில் ஒரு குரல் சூர்யாவுக்கு, அந்த குரலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அந்த குரலில் யார் என்பதை நான் உங்களுக்கு சஸ்பென்ஸாக வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம், CBM Tamil media உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சூர்யாவின் கங்குவா படம் இன்னைக்கு கலவையான விமர்சனத்தோட தான் போய்கொண்டிருக்கு. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் சூர்யாவோட படங்கள், சூர்யாவின் கங்குவா படம் வந்து சைலண்டாக ஒரு 150 கோடி வசூலை நாலு நாட்களில் பெற்றிருக்கிறதும் ஒரு சாதனை தாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒரு 350 கோடி செலவிலான ஒரு பெரிய படம். அந்த பெரிய படத்துக்காக வேண்டி ஒரு ஆதங்கம் தான் ஜோதிகா. அந்த ஆதங்கத்தை கொட்டி இருப்பதை நமக்கு ரொம்ப தவறாகவும் கீழ்த்தரமாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. இது வந்து ஒரு பெரிய படம், நஷ்டடைந்தால் பல பேர்கள் வயிற்றில் அடிப்பது போல் இருக்கும் என்ற உணர்வு ஜோதிகாவுக்கு இருந்திருக்கிறது. அதனால் ஒரு ஆதங்கத்தில் தான் இப்படி சில விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க. அதற்காக எந்த படத்தில் குறையில்லை, குறையில்லாத படங்கள் இங்கே உண்டா அப்படின்னு பார்க்கும்போது நிறையவே இருக்கிறது. சரி, அதை விடுவோம். ஜோதிகா வீதங்கள் நமக்கு பார்த்து கொண்டிருக்கும் மீடியாக்கள் அதுதான் இப்போ பெரிய ஒரு டேலண்டாக போய்கொண்டிருக்கிறது. நமக்கு சூர்யாவுக்கு கொடுத்த குரல் யார்? அந்த குரல் கொடுத்தவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம தல அஜித். அஜித்தே கடவுள். இப்ப தெரியுதாங்க அஜித்தே கடவுளே என்று ஏன் கொண்டாடுறாங்க? இதுதாங்க. அதான் எந்த விஷயத்திலையும் நீங்க கலந்து கொள்ளாதீங்க, எந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, எதுக்கும் நீங்க திரும்ப திரும்ப பேசாதீங்க, எதுக்கும் நீங்க எதிர்ப்பா குரல் கொடுக்காதீங்க. அதற்கான பின்விளைகள் நான் ஓடவும் இல்லை ஒளியும் இல்லை அப்படின்ட்டு தான் தலையோட விருப்பம். ஆனால் ஓப்பனாக பேசக்கூடியவர் தான். ஆனால் அவர் வந்து சில விஷயங்கள்ல சைலண்டாக போனதுனால தான் இன்னைக்கு வந்து அஜித்தே கடவுள், அஜித்தே கடவுள். சூர்யா, இப்போது உங்களுக்கு புரிகிறதா? ஒரு இயக்குனரின் பாதிப்பு இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இந்த அளவுக்கு ஒரு இயக்குனரை நீங்க ஒரு இதாக்கு ஆக்கும்போது வந்து அதை விட்டுடக்கூடாது. அந்த இயக்குனரின் அடுத்த படத்தில் நீங்க நடிக்கணும். இல்லை என்றால் அவருக்கு இன்னொரு படம் நீங்கள் கொடுத்தாக வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான தீர்வு அந்த தயாரிப்பாளருக்கும் கிடைக்கும். இப்படி நமக்கு நல்ல விஷயங்களை கேட்டு நமக்கு பிடிச்ச சில டைரக்டர் அவர்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது வந்து பிடிச்சவங்களுக்காக இப்படி ஹெல்ப் பண்ணும்போது வந்து அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நமக்கு அது நம்மளை எங்கேயே கொண்டு போகிற ஒரு சூழலை ஏற்படுத்தும் சூர்யா அப்படின்ட்டு ஒரு கடிதம் இல்லை, ஒரு ஃபோன் மூலமாக பேசி தன்னுடைய சூர்யாவின் மனதை ஒரு நிதர்சனம் படுத்திருக்கிறார் தல அஜித். அதே போல் சிவாவின் மனதையும் நிதர்சனம் படுத்திருக்கிறார். அதற்காக முக்கிய விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய தோல்வி படங்களை கண்டு நான் துவண்டு விடவில்லை, உங்களுடைய அடுத்த படத்துக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன் என்று ஒரு முடிவையும் கொடுத்திருக்கிறார் தல சிவா. நீங்கள் இதோட நீங்க சோர்ந்து விடாதீங்க, உங்களுக்கு இன்னும் மேல் படிகள் இருக்கிறது. தோல்வி கண்டு நமக்கு துவண்டு போறதுக்கு நமக்கு வந்து சாதாரண மனுஷன், அதில் துவண்டு விடக்கூடாது, எந்திரிச்சு நிற்கணும், நம்பிக்கையோட போராடணும். மீண்டும் உங்களுக்காக அடுத்த படத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன் என்று சொல்லும் எந்த நடிகருங்க இந்த அளவுக்கு முன் வருவாங்க? மீடியாவில் வந்து கங்குவா படத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க, ரொம்ப கேவலமா பேசுறாங்க. அப்பேற்பட்ட ஒரு டைரக்ஷன் மத்தியில சிவா எல்லாம் ஒரு டைரக்ஷனா, சிவா எல்லாம் ஒரு டைரக்ஷன், இவையெல்லாம் எதுக்குடா படம் எடுக்கிறான் அப்படி ரொம்ப கீழ்த்தரமா சிவாவை ரொம்ப தரமட்ட லோக்கலா பேசுறாங்க இன்னைக்கு மக்கள். அந்த அளவுக்கு ஒரு மனுஷனை வந்து இறங்கி வந்து சிவா அடுத்த படம் நான் உங்களுக்கு நடிச்சு தரேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு படம் நான் நடிச்சு தரேன், அதே தயாரிப்பாளருக்கு நமக்கு படம் நடிச்சு கொடுக்கலாம், யாரும் இந்த உலகத்துல நஷ்டம் அடையக்கூடாது என்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு வார்த்தையை வந்து ஒரு போன் மூலமாக ஒரு மனிதன் பேசியிருக்கிறான் என்றால் அவன் தாங்க கடவுள். இதுதாங்க இன்னைக்கு அஜித்தே கடவுள், அஜித்தே கடவுள் என்று சொல்கிறார். நமக்கு இப்ப புரிகிறது, ஆனா எப்பவோ புரியாமல் இருந்திருக்கிறது. அது உங்களுக்கு இப்ப புரிகிறது. எல்லாமே நீங்க லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறேன். சூர்யா மீது ஏன் இந்த வன்மங்கள் நம் திரை சார்ந்து இருக்கிறது என்றால் சூர்யாவின் நடைமுறைகள், அதாவது கொள்கைகள், கொள்கையின் பாடுகள். ஏனென்றால் சூர்யாவை பொறுத்தவரைக்கும் சூர்யா குடும்பங்கள் முழுவதும் நல்லதை ரகசியமாக பண்ணி கொண்டு வருகிறார்கள். ரகசியமாக மக்களுக்கு தீனி போட்டே இருக்கிறார்கள். ரகசியமாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அறம் என்ற கட்டளைகளை உருவாக்கி பயன்படுத்தி கொண்டு வரும்போது இதை பற்றி மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது, பொருளாதார விஷயங்களில் பார்க்கும்போது, அரசியலாக இருக்கட்டும், சில வன்மங்களாக இருக்கட்டும், சூர்யாவை பிடிக்காத பல மனிதர்களாக இருக்கட்டும், நிச்சயமாக அவருடைய பாதைக்கு இடைஞ்சல் வரும் என்பதை இந்த கங்குவா மூலமாக உங்களுக்கு நிரூபித்து காட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. ஏனென்றால் ஜோதிகாவுக்கும் நிலைமை அப்படித்தான். நம்ம பார்த்திருக்கிறோம், சில வருடங்கள் முன்னால ஜோதிகாவும் எத்தனையே நீங்க கோயில்களை கட்டுறீங்க, இதுக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல் நீங்க கட்டினா எத்தனை உயிரையே நமக்கு மீண்டும் பாதுகாக்கலாம் என்று சில வார்த்தையினால ஒரு நொடினால ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்க. ஆனா அதுக்கு பாஜக மக்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக எதிர்த்தாங்க. இதெல்லாம் ரொம்ப விஷயமாக இருந்திருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி படங்கள் வரும்போது யாரை பழிவாங்க முடியும்? சூர்யாவை தான். இது அத்தனைக்கும் சூர்யா அமைதி காக்கிறார். அதுதான் உண்மை. சூர்யாவின் அமைதிக்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. சூர்யாவை அமைதி காக்க வைத்திருக்கிறது அந்த போன் குரல். இதுதாங்க அவர் அமைதி காக்கிறார். சூர்யா அடுத்த பாணி நம்ம தலையோட பாணியில வருவாரா என்று நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. நம்மளை இப்படி தூக்கிவிட்டா நமக்கு இப்படி பேசுவோம், அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சு கமெண்ட் போடுங்க. மீண்டும் உங்களை சந்திப்பதை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.